Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம new year parigaram தான் பார்க்க போகிறோம். புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செய்ய வேண்டிய மூன்று நல்ல காரியங்கள். இதை செய்தால் வருடம் முழுதும் செல்வ செழிப்பு, நிம்மதி, சந்தோஷம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து வரப்போகின்றது. இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எல்லோருக்குமே அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாகவும் செல்வ செழிப்போடவும் இருப்பதற்கு நம்ம சில விஷயங்களை வந்து சொல்ல போகிறோம். அந்த விஷயங்களை நீங்கள் இந்த புத்தாண்டு அன்று நீங்கள் வந்து செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு பெருகும். நீங்கள் நினைத்த மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வந்து இந்த வருடம் வந்து அமையும். இந்த ஆண்டில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன், கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தும் மறைந்து நீங்கள் இனி வரக்கூடிய ஆண்டில் வந்து நீங்கள் நினைத்த மாதிரியான அந்த சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு அமைவதற்கு இந்த காரியங்களை அந்த புத்தாண்டின் முதல் நாளன்று செய்தாலே போதும். அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புத்தாண்டு வரப்போகுது. நம்ம வந்து போன வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறக்கும் பொழுது சில ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள்லாம் உங்களுக்கு வந்து இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து சிலருக்கு நிறைவேறி இருக்கலாம், சில சிலருக்கு வந்து நிறைவேறாமல் இருக்கலாம். இந்த வருடம் அது அனைத்துமே உங்களுக்கு வந்து நிறைவேறும். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த முதல் நாள், புத்தாண்டு பிறக்கக்கூடிய முதல் நாள் நம்ம வந்து சில விஷயங்களை தொடக்கத்திலே நம்ம வந்து ஆரம்பித்தோம், நல்ல விஷயங்களை நம்ம செஞ்சு ஆரம்பித்தோம்னா அந்த வருடம் முழுவதும் அந்த பாதிப்பு வந்து உங்களுக்கு வந்து இருக்கும், அந்த பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் நிச்சயமாக அந்த ஒரு பாசிட்டிவான விஷயங்களோடு நீங்கள் வந்து இந்த புத்தாண்டை வந்து ஆரம்பிங்க. உங்கள் வீட்டில் நிச்சயமாக அது வந்து சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த விஷயங்கள் அனைத்தும் வந்து இது உங்களுக்கு வந்து நடக்கும். நீங்கள் வந்து நினைப்பீங்க, வருஷம் வருஷம் வருது போகுது, நான் ஆனால் நம்ம நினச்சது எதுவுமே நடக்குதில்ல, நம்மளுக்கு வந்து எப்பொழுதும் அந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, இது இருந்துக்கிட்டே தான் இருக்குது, நம்ம கையில் காசு பணம் தங்கவே மாட்டேங்குது அப்படின்ற கவலை இருக்கலாம். இந்த வருடம் நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நம்ம சொல்கிற அனைத்து விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். முதல்ல அந்த புத்தாண்டு அன்னைக்கு காலையில் எழுந்ததும் நீங்கள் குளித்து முடித்து விட்டு வீட்டில் உள்ள அனைவரும் புத்தாடைகள் அணிந்து கொள்ளலாம். இப்போ எங்களால் வந்து புது ட்ரெஸ்லாம் வாங்க முடியாது அப்படின்றவங்க உங்களுக்கு பிடிச்ச நல்ல ட்ரெஸ் இருக்கிறதுலையே உங்களுக்கு பிடித்தமான ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறங்க. ஏன்னா நம்ம வந்து ஆள் பாதி ஆடை பாதி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதுவே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்மளுக்கு வந்து கொடுக்கும். அதனால் அந்த மாதிரி புத்தாடைகள் போடுங்க. இல்லைன்னா பிடிச்ச ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் வந்து போட்டுக்கொள்ளுங்கள். போட்டுட்டு நீங்கள் எல்லோருமே பூஜை அறையில் விளக்கேற்றி நம்ம பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் முதல்ல அவங்கள வந்து நீங்கள் வந்து மகிழ்ச்சிப்படுத்தணும். அவங்கள வந்து நம்ம வந்து வணங்கணும். நம்மக்கிட்ட அந்த மாதிரி நெய்வேத்தியம்லாம் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா ரெண்டு வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு வச்சா போதும். பால், கல்கண்டு இது மாதிரி எண்ணெய் வச்சு நீங்கள் சிம்பிளாக ஒரு பூஜையை வந்து செஞ்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெரியவர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். வருடத்தின் முதல் நாள் இந்த மாதிரி பெரியவர்களின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வேண்டும். ஏன்னா அவங்க தான் வந்து இப்போ நம்ம வந்து நல்லா இருக்கணும்னு விரும்புகிற முதல் ஆள் அவங்களா தான் இருப்பாங்க. நம்மளை பெற்றவர்கள், பெரியவர்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவர்கள். அதனால் நீங்கள் அவங்க குழந்தைகளுக்கும் அதை வந்து பழக்கப்படுத்துங்க. வீட்டில் எந்த பெரியவர்கள் இருந்தாலும் சரி, அது அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, மாமா, அத்தை யாராக இருந்தாலும் சரி, அவங்க காலில் விழுந்து நீங்கள் நமஸ்காரம் செய்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். முடிந்தால் அவங்க கையால் ஒரு பத்து ரூபா வாங்கி உங்கள் முதல் காசாக நீங்கள் அன்றைக்கு வந்து வைத்து கொள்ளுங்கள். அது வந்து உங்கள் கையில் பல லட்சமாக கண்டிப்பாக பெருகும். அவங்க மன மகிழ்ச்சியோடு கொடுக்க கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதமும் சரி, அந்த பணமும் சரி, உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் அவ்வளவு அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாக இந்த வருடம் முழுவதும் கொண்டு வந்து சேர்க்கும். இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கோவிலுக்கு செல்ல வேண்டும். கோவில் உங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் ஏதாவது கோவில் இருந்துச்சு அப்படின்னா அந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போய் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க பேரால் ஒரு அர்ச்சனை வந்து செஞ்சுருங்க. முதல் நாள், முதல் வருடம், வருடத்தின் முதல் நாள் அன்னைக்கு நம்ம பேரில் ஒரு அர்ச்சனை செய்வது அப்படின்றது அந்த வருடம் முழுவதும் அந்த பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்கள் பேர், நட்சத்திரம், ராசிலாம் சொல்லி உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவர் பேரையுமே சொல்லி நீங்கள் வந்து அர்ச்சனை வந்து செய்யுங்க. சாமி பேருக்கு செய்யாதீங்க. நமக்கு தான் வந்து சாமி வந்து அருள் புரியணும். அதனால் நம்ம பேருக்கு தான் வந்து அர்ச்சனை செய்யணும். அதனால் நீங்கள் வந்து இதை வந்து கண்டிப்பாக செய்யுங்க. சும்மா நம்ம வந்து சூடம் பொருதி சாமி கும்பிட்டுட்டு வர்றது அந்த மாதிரி பண்ணாமல் கண்டிப்பாக அன்றைக்கி அர்ச்சனை செஞ்சு பாருங்கள். நல்லதே உங்களுக்கு வந்து நடக்கும். அதே போல் தீப வழிபாடு, கோவிலுக்கு போய் ஒரு இரண்டு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அது சின்ன கோவிலாக இருந்தாலும் சரி, பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, ரெண்டு தீபத்தை கண்டிப்பாக ஏற்றி பெண்கள் வந்து வழிபடுவது மிக மிக நல்லது. இது எல்லாவற்றையும் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா நிச்சயமாக அதை செய்யுங்க. இந்த வருடத்தின் முதல் நாள் குலதெய்வத்தை போய் வழிபடுவதை தவிர வேறு ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்கவே முடியாது. நிச்சயமாக அந்த வருடந்தோறும் உங்கள் குலதெய்வத்தை வழிபட்ட பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த தான தர்மங்கள் வந்து செய்யுங்க. நீங்கள் உணவு தானம் செஞ்சு பாருங்கள். வயிறார ஒரு ரெண்டு மூணு பேருக்காவது நீங்கள் வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக அவர்களின் அந்த ஒரு மன நிறைவு, அந்த ஒரு சந்தோஷம், அவர்களின் வந்து அந்த ஒரு வாழ்த்து உங்களுக்கு வந்து அந்த சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். சகல விதமான சந்தோஷங்களையும் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா அந்த வருடத்தின் முதல் நாள் நம்ம நாலு பேரை சந்தோஷப்படுத்தி நம்ம வந்து பார்ப்பது, அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு நம்ம வந்து பார்ப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அதனால் முடிந்த அளவுக்கு அன்றைக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்களை ஏழை எளியவர்களுக்கு செய்யுங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டிற்கு வரக்கூடிய அந்த சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் கொடுக்க வேண்டும். பெண்கள், வீட்டில் உள்ள பெண்கள் வந்து மஞ்சள் குங்குமம் கொடுங்க, வளையல் கொடுங்க, ஜாக்கெட் பிட் வச்சு கொடுங்க. நம்ம சொந்தக்காரங்க வந்தாலும் சரி, அவங்களுக்கு அன்னைக்கு வந்து நீங்கள் கொடுத்து பாருங்கள். அவங்களின் அந்த ஆசீர்வாதமும் உங்களுக்கு அந்த மாங்கல்ய பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த புது வருடத்தின் முதல் நாள் அந்த மஞ்சள் குங்குமத்தை வந்து கொடுக்கும் பெண்களுக்கும் சரி, வாங்கும் பெண்களுக்கும் சரி, மனதில் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி வந்து பெருகும். அதனா அதனாலேயே அவங்களுக்கு வந்து இருவருக்குமே அந்த மாங்கல்ய பாக்கியம் அதிகரிக்கும், லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பெரிதாக எந்த விஷயங்களுமே இல்லை, உங்களால் முடிந்த விஷயங்களை நீங்கள் வந்து செய்யுங்க. நிச்சயமாக இந்த வருடம் நீங்கள் என்னெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து கடவுள் வந்து கொடுப்பார். அந்த வருடத்தின் முதல் நாளே இவ்வளவு சந்தோஷமான காரியங்களை நம்ம வந்து செய்யும் பொழுது அந்த வருடம் முழுவதும் அந்த பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.